அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம் என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி போல இலங்கை தீவின் அரசியல் நிலவரங்களில் யாருக்கு கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடும் என சமகாலத்தை மையப்படுத்தி ஒரு வினா எழும்பத்தான் செய்கிறது. srilanka சின்னத்தம்பியுடனான தனது வருடாந்த மித்ரசக்தி படைய பயிற்சிக்காக இந்தியாவின் இராணுவ குழு ஒன்று நேற்று மத்தள விமான நிலையத்தில் திமு திமுவென தரையிறங்கியமை நாட்டின் தென்பகுதியை குட்டி பரபரப்புக்கு உள்ளாக்கியிருந்தாலும், அவ்வாறாக இந்திய பிரியனரின் இராணுவ படையணியொன்று தெற்கில் தரையிறங்கிய நிலையில் தமிழரசு கட்சியை கட்டுப்படுத்த துடிக்கும் சுமோ ஆகிய சுமந்திரனையும் சாணக்கியனையும் ஸ்ரீலங்காவுக்கான சீன தூதர் நேரடியாக சந்தித்து கலந்துரையாடிய செய்தியும் கூடவே வந்தது. சுமோ சாணக்கிய சந்திப்பு குறித்து இந்திய பெரியனருக்கு ஏதாவது ஐயங்கள் இருந்தால் அவரும் தற்போதைய அரசியல் தட்ப வெட்ப சூழ்நிலையை மையப்படுத்தி சுமோ சாணக்கிய சந்திப்பு குறித்து ஒரு கணக்கை போடலாம் என்பது இன்னொரு விடயம். இதற்கிடையே பெரியண்ணரும் srilanka சின்னத்தம்பியும் நேற்று முதல் நடத்தி வரும் மித்திர சக்திக்கு ஏன் இந்த முறை மதுரு ஓயா ஆற்று பகுதி தெரிவு செய்யப்பட்டது என்பதும் இன்னொரு ஆர்வத்துக்குரிய வினாவாக உள்ளது. வழமையாகவே பிராந்திய பாதுகாப்பை மையப்படுத்தியே இந்த படைய பயிற்சி மேற்கொள்ளப்படும் நிலையில் இந்த முறை இலங்கைக்குள்ளே அதுவும் வடமத்திய மாகாணத்துடன் தொடர்புடைய முக்கிய நீர்நிலை பகுதியான மதுரு ஓயா எனப்படும் ஆற்று பகுதி தெரிவு செய்யப்பட்டவை எதிர்காலத்தில் இலங்கை தீவின் உள்ளேயும் தனக்கு வேலை இருப்பதை இந்திய பிரியனர் ஒரு அடையாள செய்தியாக வழங்க முற்படுகிறாரா என்பது இன்னொரு சுவாரஸ்யத்துக்குரிய விடயமாக உள்ளது. சரி, தற்போது கூழுக்கு மாங்காய் கொண்டாட்டம், குரங்குக்கு தேங்காய் கொண்டாட்டம் இருக்கும் பழமொழியை போல இலங்கையின் அரசியல் நிலவரங்களில் யாருக்கு கொண்டாட்டம் இருக்கக்கூடும் என்ற ஒரு வினாவை தமிழர் தரப்பின் அரசியல் பரப்புக்கு சற்று திருப்பிக் கொண்டால், தற்போது தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பை உடைத்துக் கொள்வதில் யாருக்கு கொண்டாட்டம் அல்லது ஆதாயம் இருக்கக்கூடும் என்ற ஒரு நிலை உள்ளது. நிச்சயமாக இவ்வாறாக இடம்பெற்றால் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு அதில் ஒரு கொண்டாட்ட நிலை இருக்கக்கூடும். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை மையப்படுத்தி தமிழர் தரப்பில் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்ட நகர்வு தென்னிலங்கையின் பிரதான அரசு தலைவர் வேட்பாளர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதற்கான ஆதாரங்கள் ஏற்கனவே வெளிப்பட்டுவிட்டன. இதனால் தான் பொது வேட்பாளரை களமிறக்கிய தரப்புகளுடன் பேசிக்கொள்ள ஸ்ரீலங்காவின் முதன்மை தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் அதேபோல ரணில் விக்ரமசிங்க தற்போது கொலுவிருக்கும் அந்த ஆசனத்தை பெற துடிக்கும் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசு தலைவர் வேட்பாளருமான சஜித் பிரேமதாசாவும் முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஓரளவு அறகுறையாக இந்த விடயம் நேற்று கைகூடியதாக தெரிகிறது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்காக உருவாக்கப்பட்டு அந்த களமிறக்கத்தையும் இறுதியில் செய்து காட்டிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைக்கும் வகையில் இந்த விடயத்தில் ரணிலின் வைலிபோக்ஸ் எனப்படும் தந்திரோபாய நரிப்பாணியிலான கைங்கரியங்களும் ஆரம்பித்து விட்டதான விமர்சனங்களும், அதேபோல இந்த கட்டமைப்பை ரணில் என்ன உடைத்துக் கொள்வது, தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு எனப்படும் அந்த தளத்தில் உள்ள கட்சிகளே தமக்கிடையில் குடுமிப்பிடிகளை பிடித்து தாங்களாகவே அதனை உடைத்துக் கொள்வார்கள் என்ற எள்ளல்களும் சமூக வலைத்தளங்களில் உலா வந்தன. ரணில் அழைத்த இந்த பேச்சுவார்த்தைக்கு தேர்தல் வேலைப்பளு காரணமாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அடிப்படையில் அதன் பதினான்கு உறுப்பினர்களும் கலந்து கொள்ள முடியாதென ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிலையில் அதே பொது கட்டமைப்பில் பங்கெடுக்கும் மூன்று கட்சிகளின் உறுப்பினர்கள் நேற்று மாலை நான்கு மணியளவில் அரசு தலைவர் ரணிலுடன் பிரசன்னப்பட்டு கொண்டதை அடுத்து இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் சமூக வலைத்தளங்களில் தொடர்கின்றன. தமிழீழ விடுதலை இயக்கமாகிய டெலோ, ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணியாகிய புளொட், ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியன ரணிலுடனான ஜனாதிபதி செயலக சந்திப்பில் இடம் பிடித்திருந்தன. இந்த சந்திப்பில் கலந்து கொண்டமைக்குரிய தமது தரப்பு வியாக்கியானப்படுத்தல் செய்த டெலோ ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து அவரது செயலகத்துக்குள் நேற்று மாலை தமது அணி சென்றதாகவும் தமிழ் மக்களின் பிரச்சனை சம்பந்தமாக தமது தரப்பு நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும் அதேபோல தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கு ரணில் கையில் இருக்கும் சரக்கை நாடிபிடித்து பார்க்கும் வகையிலும் இந்த சந்திப்பில் பங்கேற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் சமஷ்டி முறையான அரசியலமைப்பு தீர்வு கிட்டிக் கொள்ளாததால் அத்துடன் தமிழ் மக்களுக்கு அவர்களின் அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் வகையில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு ஒன்று கிட்டிக் கொள்ளாததால் தான் தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் ரணில் ஆகிய அரசியல் தேவரீரான தாங்கள் இவ்வாறான ஒரு சமஷ்டி தீர்வுக்கு உடன்பட்டால் உங்களுக்கு ஆதரவு வருமே என்ற மறைமுக செய்தியும் இங்கு தெரிவிக்கப்பட்டதாக சில விஷயதானங்கள் கிட்டிக்கொள்ளக்கூடும். தாம் இவ்வாறு சமஷ்டி குறித்து ரணிலுக்கு சம்மட்டியாக அடித்து கூற தனக்கு ஆதரவு வழங்கும் வகையில் எதிர்காலத்தில் பலமான ஒரு நாடாளுமன்றம் உருவாகி கொண்டால் இந்த சமஷ்டி விடயம் சம்பந்தமாக பரிசீலனைகளை செய்து அதில் முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என்ற ஒரு கருத்து ரணிலால் தெரிவிக்கப்பட்டதாக கதை கதையாம் காரணமாம் முட்டியில் பொங்கலாம் சுட்ட கருவாடாம் என்ற வகையில் இந்த சந்திப்புக்கு பின்னரான செய்திகள் வெளிப்பட்டன. ஆகையால் சமஷ்டி என்ற ஒரு நிலை வரும் வரை இருக்கவே இருக்கிறது. பதிமூன்றாம் திருத்த சட்டம் என குறிப்பிட்ட ரணில் மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தனது தரப்பில் தயாரித்த ஆவணம் ஒன்றையும் தம்மிடம் வழங்கியதாகவும் இந்த சந்திப்பில் பங்கெடுத்தவர்கள் கூறிக்கொண்டார்கள். ஏற்கனவே மாகாண சபை கட்டமைப்பிலிருந்து பறிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் மீண்டும் வழங்குவதாகவும் நிதி உட்பட மேலதிக அதிகாரங்களையும் பொருளாதார அபிவிருத்தி ஆணைக்குழுவையும் மாகாண சபைக்கு வழங்குவதாக ரணில் தெரிவித்ததாகவும், இந்த விடயத்தில் இன்று தான் வழங்கிய இந்த மாகாண சபை ஆவணத்தை கவனமாக வாசித்து இன்று போய் நாளை மீண்டும் பேச்சுக்கு வாருங்கள் என்ற பாணியில், அதாவது மீண்டும் ஒரு நாள் சந்திப்புக்கு வாருங்கள் என்ற பாணியில் ரணில் தம்மை அனுப்பி வைத்ததாக டெலோ செயலாளர் வெளியிட்ட அறிக்கையிடலின் பின்னணியிலான விஷயதானங்கள் இருந்தன. இதற்கிடையே தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய கட்டமைப்பில் உள்ள கட்சிகள் ரணிலுடன் பேசியதான செய்திகள் வந்தவுடன் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற தளம் இனிமேல் டமால் பனால் என தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பவர்களின் எள்ளல்கள் சமூக வலைத்தளங்களில் வெளிப்பட்டன. இவ்வாறாக வெளிப்பட்ட எள்ளல்களில் ஆதாரங்கள் இல்லாமலும் இல்லை. ஏனெனில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற தளம்தான் தேர்தல் தொடர்பான சந்திப்புகள் மற்றும் கலந்துரையாடல்களில் ஈடுபடும் தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளும் என ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆகையால் இந்த தார்மீகத்தின் அடிப்படையில் நோக்கும்போது இந்த டமால் பனால் எள்ளல்களில் ஆதாரங்கள் இருக்கக்கூடும். ஆனால் இவ்வாறான சந்திப்புகளை கோரிக்கொள்ளும் விடயத்தில் ரணில் விக்ரமசிங்கவாகட்டும் இல்லையென்றால் சஜித் பிரேமதாஸ் ஆகட்டும் பொது வேட்பாளர் உருவாக்கத்துக்குரிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற அடையாளத்தில் இல்லாமல் அந்த கட்டமைப்பில் உள்ள கட்சிகளை தனித்தனியாக கையாள்வதற்கே அந்த தரப்புகள் முயற்சிகளை எடுத்து வருகின்றன. தாம் எடுக்கக்கூடிய இந்த நகர்வுகளால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் உள்குத்துகள் ஏற்படும், அதன் மூலமாக அந்த கட்டமைப்பு பலவீனப்படும் என்ற எண்ணப்பாட்டின் அடிப்படையில் கூட இந்த நகர்வுகள் எடுக்கப்படக்கூடும். தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கிய விடயத்தில் சில தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் தமிழ் குடிசார் அமைப்புகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டாலும் இந்த நகர்வுகளை செய்வதற்கு தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற புதிய நாமகரணம் வழங்கப்பட்டாலும் ரணில் மற்றும் சஜித் ஆகிய தென்னிலங்கை வேட்பாளர்களோ தம்முடனான சந்திப்புக்கு இந்த நாமகரண அடையாளத்தை தவிர்த்து அதிலுள்ள கட்சிகளுடன் தனி ஆவர்த்தன சந்திப்புகளை செய்து கொள்ளவே விருப்பப்படுகின்றனர். ஒருவேளை இவ்வாறாக கட்டமைப்பை மீறி சந்திப்புகளில் கலந்து கொள்ளும் கட்சிகள் மீது ஒழுங்காற்று நடவடிக்கை அல்லது அவ்வாறான கட்சிகளை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பிலிருந்து விலக்கி வைப்பது போன்ற நகர்வுகளுடனான உள்குத்துக்கள் தேர்தலுக்கு முன்னர் பொது கட்டமைப்பை கலைத்து விடும் என்ற எதிர்பார்ப்பு தென்னிலங்கையின் வேட்பாளர்களிடம் இருக்கவும் கூடும். ஆனால் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற தளம் இந்த விடயத்தில் காட்டும் சகிப்புத்தன்மையும் வெளிப்படையான உரையாடல் வழியும் தார்மீக நகர்வுகளும் தான் அதற்கு எதிர்வரும் நாட்களில் பலனளித்துக் கொள்ளக்கூடும். இல்லையேல் ஒருபுறம் பொது வேட்பாளரை தோற்கடிக்க பாடுபடும் வேடர்கள் நிற்க, மறுபுறம் ரணில் சஜித் போன்ற நாகங்களும் நிற்க, மத்தியில் சிக்கிக்கொண்ட கலைமானாக தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மாறக்கூடும். ஏனெனில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் நகர்வுகளிலும் தமிழ் தேசியவாதிகளுக்கு சில ஐயங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக இந்த விடயத்தில் சில சிக்கல்களும் உள்ளன. தமிழ் பொது வேட்பாளரின் உருவாக்கத்தில் என்னதான் தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு முக்கியமான பங்கு இருந்தாலும், அதற்கு ஒரு நாமகரணம் இருந்தாலும் அது srilanka வின் தேர்தல் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி அல்ல. ஆகையால் இந்த விடயத்தில் ஏற்கனவே கட்சிகளாக பதிவு செய்யப்பட்ட தரப்புகளுக்கே இவ்வாறான சந்திப்புகளுக்குரிய கடிதங்கள் தொழில்நுட்ப ரீதியாக அனுப்பப்படுவதற்கு ஆதாரங்கள் உள்ளன.
ஆகையால் இந்த விடயத்தில் தார்மீகத்துக்குத்தான் முக்கிய வகிவாகம் உள்ளது. நேற்றைய சந்திப்பை பொறுத்தவரை அதில் கலந்து கொள்ள கட்சிகள் இவ்வாறான சந்திப்புகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட விடயத்தை தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்கு தெரிவித்ததாகவே கூறப்படுகிறது. எனினும் இவ்வாறான அழைப்புகள் விடுக்கப்படும் போது தாம் உதிரிகள் அல்ல, ஆகையால் இவ்வாறான சந்திப்புகளில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்று ஒரு கட்டமைப்பு இருப்பதால் அதனை ஆலோசிக்காமல் சந்திப்புகளை மேற்கொள்வது கடினம் என்ற ஒரு தார்மீக செய்தியை விடுத்திருக்க வேண்டும் என்ற ஆதங்கங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் அவ்வாறாக எல்லாம் இடம்பெறாமல் ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பு நேற்று ஒப்பேற்றப்பட்டது. ஆகையால் இப்போது இந்த விடயத்தில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு எடுக்கக்கூடிய கவனமான நகர்வுகளே அதில் அவர்களுக்கு சாதகங்களை உருவாக்கக்கூடும். இல்லையேல் நரித்தனமான தந்திரோபாய வஞ்சங்களில் வீழ்த்தப்படும் இன்னொரு நரித்தனமான தந்திரோபாயங்களுக்கு தமிழர்களின் புதிய அணியும் வீழ்ந்தது என்ற இன்னொரு பதிவே தமிழர்களின் முற்று அரசியல் பரப்பில் உருவாக்கப்படக்கூடும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டுக்கு பின்னர் முதன்முறையாக ரஷ்ய மண்ணில் ஒரு அந்நிய படையெடுப்பு இடம்பெற்று வருகிறது. பொதுவாகவே வரலாற்று ரீதியாக கோடை காலத்தின் ஆகஸ்ட் மாத பகுதி என்பது ரஷ்யாவில் அரசியல் மற்றும் இராணுவ மையங்களில் அதிர்வுகளை ஏற்படுத்துவதற்குரிய மாதங்களாக ரஷ்யாவின் நவீன வரலாற்றில் சில பதிவுகளை உருவாக்கியுள்ளன. அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டில் அப்போதைய அரசு தலைவரான மிஷேல் கோர்பச்சேவுக்கு எதிராக பழமைவாத கம்யூனிஸ்டுகள் கிளர்ச்சி செய்து அந்த கிளர்ச்சியில் அந்த தரப்பு தோல்வியிட்டாலும் அதுவே சோவியத் ஒன்றியம் என்ற கட்டமைப்பின் வீழ்ச்சியை துரிதப்படுத்தியது. இதற்கு பின்னர் இரண்டாயிரம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் குர்ஸ்க் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் வெடித்து அழிக்கப்பட்டதில் அதிலுள்ள நூற்றி பதினெட்டு மாலுமிகள் பலியாகிக் கொண்டார்கள். இந்த சம்பவமானது அப்போதுதான் ரஷ்யாவுக்குரிய புதிய அரசு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட விளாடிமிர் புட்டினுக்கு முதலாவது மிகப்பெரிய அரசியல் சவாலாக எழுந்தது. இதன் பின்னர் கடந்த வருட ஆகஸ்டில் வாக்னர் குழுவின் கிளர்ச்சி ரஷ்யாவில் இடம்பெற்றது. ஆனால் இந்த கிளர்ச்சி முறியடிக்கப்பட்ட சில வாரங்களுக்கு பின்னர் அந்த கிளர்ச்சியை நடத்திய வாக்னர் குழுவின் தலைவரான பிரிகோஜின் விமான விபத்தொன்றில் பலியாகிக் கொண்டார். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்டில் ரஷ்யாவின் குர்ஸ்க் எல்லை பகுதியூடாக ரஷ்ய மண்ணில் இடம்பெற்று வரும் மிகப்பெரிய இராணுவ ஊடுருவல் பதிவாகியுள்ளது. கடந்த வாரம் ஆரம்பித்த உக்ரைனின் இந்த படையெடுப்பு குறித்த நகர்வுகள் தொடர்ந்து மர்மமாக இருந்தாலும் தற்போது ரஷ்யாவில் சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை தமது துருப்புக்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக உக்ரைனிய இராணுவ தளபதி குறிப்பிட்டுள்ளமை தனது நாட்டிலிருந்து எதிரி படைகளை வெளியேற்ற போதாக நேற்று சூளுரைத்த ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினின் ஆளுமையை உரசிக் கொள்கிறது. மேற்குலக நாடுகளின் பழைய முகங்கள் வகுத்து வழங்கிய தந்திரோபாயத்தின்படி உக்ரைன் ரஷ்யாவுக்குள்ளே இந்த திடீர் எல்லை தாண்டிய ஊடுருவல் நகர்வை எடுத்தது. இந்த நகர்வுக்கு உக்ரைனிய துருப்புக்களுக்கு உடனடியாகவே பலன்கள் கிட்டின. ஒரு வார காலத்தில் பல ரஷ்ய கிராமங்களும் ரஷ்யாவின் பெரும் நிலப்பரப்பு பகுதியும் உக்ரைனிய துருப்புக்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. ரஷ்யாவுக்குள் ஒரு தாக்குதலை மேற்கொண்ட நடவடிக்கையை ஆரம்பத்தில் வெளிப்படுத்தாத உக்ரைன் ஒரு வார காலத்துக்கு பின்னர் அதனை உரிமை கோரியது. குறிப்பாக உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த உரிமை கோரலை செய்தார்.
ரஷ்யா ஏனைய நாடுகள் மீது போரை திணிக்கும் நிலையில் இப்போது அதே போர் ரஷ்யாவுக்குள் புகுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலை நேற்று திங்கட்கிழமை எல்லை பகுதிகளைச் சேர்ந்த உள்ளூர் படை அதிகாரிகள் மற்றும் ரஷ்யாவின் உயர்மட்ட இராணுவ அதிகாரிகளுடன் சந்திப்பை நடத்திய விளாடிமிர் புட்டின் உக்ரேனிய ஊடுருவலின் அளவை தெளிவாக தெரிந்து கொண்டார். அதன் அடிப்படையில் தற்போது ரஷ்ய பிரதேசத்தில் சுமார் முன்னூற்றி எண்பத்தி ஆறு சதுர மைல் பரப்பளவு, அதாவது சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உக்ரேனிய கட்டுப்பாட்டில் இருப்பது புட்டினுக்கு நேற்று தெரிய வந்தது. இதனையடுத்து தனது சீற்றத்தை வெளிப்படுத்திய புட்டின் எதிர்கால சமாதான பேச்சுக்களின் போது உக்ரைன் தனது நிலைப்பாட்டை மேம்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியாக ரஷ்யாவுக்குள் இந்த ஊடுருவலை செய்து வருவதாக கூறினார். இந்த நிலையில் உக்ரைன் மேற்கொண்ட இந்த தாக்குதலுக்குரிய முக்கிய காரணமாக கிழக்கு உக்ரைனில் உள்ள பல மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்கள் ரஷ்யாவிடம் வீழும் நிலையே கூறப்படுகிறது. ரஷ்யா தொடர்ந்தும் இந்த பகுதியில் தனது தாக்குதல்களை தொடர்ந்தால் உக்ரைன் அறுபது மைல் நீளமான எல்லையில் அதிக அழுத்தத்தை எதிர்நோக்கும் என்பதால் அந்த அழுத்தத்தை திசை திருப்பும் வகையில், அதாவது எல்லையில் உள்ள ரஷ்ய படைய வளங்களை வேறு இடங்களுக்கு திசை திருப்பும் முயற்சியாக உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்யாவுக்குள்ளேயே ஒரு களமுனையை திறந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. ஆனால் உக்ரைன் எடுத்த இந்த நகர்வானது ரஷ்யாவால் தனது சொந்த பிராந்தியத்தை காக்க முடியவில்லை என்ற உண்மையை பல ரஷ்யர்களுக்கு புரிய வைத்திருப்பது இன்னொரு முக்கிய விடயம் என்பதுடன் இந்த விடயம் உக்ரைனுக்கு ஆதாயத்தை வழங்குவதையும் அவதானிக்க முடிகிறது. அடுத்து அமெரிக்க அரசியல் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் குடியரசுக் கட்சியின் அரசு தலைவர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்பை உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்க் நேர்காணல் செய்தபோது அந்த நேர்காணல் நிகழ்ச்சி மீது சைபர் தாக்குதல் எனப்படும் இணைய ஊடுருவல் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக எலான் மஸ்க் குற்றச்சாட்டு தொடுத்துள்ளார். எலான் மஸ்கின் இந்த குற்றச்சாட்டு உண்மையானால் இவ்வாறான ஒரு இணைய ஊடுருவல் தாக்குதலை இந்த நேர்காணல் நிகழ்ச்சி மீது செய்தது எந்த தரப்பு என்ற ஒரு வினாவும் எழுந்து கொள்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்க் நேர்காணல் நிகழ்ச்சி தொழில்நுட்ப சிக்கல்களால் நாற்பது நிமிடங்களுக்கு சிதைக்கப்பட்ட நிலையில் இது ஒரு சைபர் தாக்குதல் என மஸ்க் குற்றம் சாட்டினார். இந்த தாக்குதலுக்கு பின்னால் ஜனநாயக கட்சி இருக்கக்கூடும் என்ற கருத்துருவாக்கத்தை உருவாக்கி அதில் ஆதாயம் கொள்ளக்கூடிய வெளிநாட்டு சக்திகள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்ற ஐயங்களும் உள்ளன. இரண்டு மணி நேரமாக டொனால்ட் ட்ரம்புடன் உரையாடலை நடத்திய எலான் மஸ்க் தனது நேர்காணலின் முடிவில் ட்ரம்புக்குரிய தனது ஆதரவு நிலையை இரட்டிப்பாக்கியுள்ளதாக கூறியதுடன் ட்ரம்பை ஆதரிக்குமாறு மிதவாத வாக்காளர்களுக்கு அழைப்பும் விடுத்துக் கொண்டார். அமெரிக்காவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் மூலம் ஒரு உற்சாகமான ஊக்கமளிக்கும் எதிர்காலம் இருப்பதால் அதனை எதிர்நோக்கி மக்கள் நம்பிக்கையுடன் இருக்க முடியும் என மஸ்க் கூறினார். ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸின் எழுச்சியை குறைக்கும் வகையில் மஸ்க் இந்த நகர்வை செய்தது வெளிப்படையானது. எலான் மஸ்க் எடுத்த இந்த முயற்சியானது அமெரிக்க தேர்தல் பரப்புரைகளில் இன்னொரு அசாதாரண அத்தியாயத்தை திறந்துவிட்டிருக்கின்றது. இதற்கிடையே கமலா ஹாரிஸுக்கு வழிவிடும் வகையில் பைடன் சட்டவிரோதமாக அரசு தலைவர் களத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாக எலான் மஸ்க் கூற அதனை ஆதரித்த டொனால்ட் ட்ரம்பும் இது ஒரு சதி எனவும் அமெரிக்க அரசு தலைவரின் ஆட்சி கவிழ்ப்பு எனவும் கொந்தளித்துக் கொண்டார். ஹாரிஸ் ஒரு தீவிர இடதுசாரி என ட்ரம்ப் சொல்ல அதனை மஸ்கும் ஒப்புக்கொண்டார். டொனால்ட் ட்ரம்ப் வலிமையானவர் என்றும் கமலா ஹாரிஸ் பலவீனமானவர் என்றும் எலான் மஸ்க் மறைமுகமாக குறிப்பிட்டார்.
டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் நவம்பர் மாதம் இடம்பெறும் தேர்தலில் தோல்வியுற்றால் அறுபது மில்லியன் வெளிநாட்டு குடியேறிகள் அமெரிக்கா மீது படையெடுப்பார்கள் எனவும் எலான் மஸ்க் இந்த நேர்காணல் ஊடாக திகிலூட்ட தலைப்பட்டார். Twitter சமூக வலைத்தளம் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அரசு தலைவராக இருந்திருக்க முடியாது என்ற கருத்து சில வருடங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட நிலையில் தற்போது எக்ஸ் தளம் என பெயர் மாற்றம் பெற்ற அதே Twitter தளத்தின் நிறுவனரே ட்ரம்பை நேர்காணல் செய்துள்ளமை இன்னொரு முக்கிய விடயமாக மாறியுள்ளது. இறுதியாக ஐரோப்பிய கண்டத்தின் வெப்பநிலையை குறித்து பார்த்தால் ஐரோப்பாவில் கடந்த ஆண்டு நாற்பத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வெப்பநிலையால் மரணித்ததாக நேற்று அதிகாரபூர்வமான ஒரு அறிக்கைகளில் வந்த நிலையில் இந்த வருடமும் ஐரோப்பாவில் கடுமையான வெப்ப அலை வீசி வருகிறது. இத்தாலி, பிரான்ஸ், கிரேக்கம் ஆகிய நாடுகளில் பல இடங்களில் நேற்று நாற்பது பாகைக்கு மேல் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. ஸ்பெயின் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளிலும் இந்த ஆண்டின் வெப்பமான நாள் நேற்று பதிவாகியது. பிரித்தானிய தலைநகர் லண்டனில் முப்பத்தி நான்கு பாகை செல்சியஸ் கடந்த வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதற்கிடையே கிரேக்கத்தில் தொடரும் கடுமையான வெப்பநிலையால் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ பல பகுதிகளுக்கும் பரவியதால் இரண்டு தசாப்த காலத்தில் கிரேக்கம் தனது மோசமான காட்டுத்தீ பருவகாலத்தை சந்தித்துள்ளது. பிரான்சை பொறுத்தவரை அதன் வெப்ப அலை இன்று முதல் குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழைப்பொழிவு மேற்கு நோக்கி நகர்ந்து வருவதால் கடுமையான வெப்ப அலை நாளையுடன் முடிவடையும் என வானிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.